அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஐட்டம் தான், இருந்தாலும் அதை செவ்வனே செய்கிறதுக்கு சில டெக்னிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வெண்பொங்கலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெண்பொங்கல் ரெகுலராக பண்ணுற ஐட்டம் தான். பட் பெருமாள் கோயில் வெண்பொங்கல் வந்து ரொம்ப சுவையானதாக இருக்குது. அது பகவானுக்கு படைக்கிறதுனால அப்படி ஒரு ஐதீகம் இருந்தாலும் அதை செய்யும் முறையில் சிறு சிறு விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு தேவையான பொருட்களை நம்ம முதல்ல பார்த்துடலாம். நமக்கு அரிசி, அப்புறம் பாசிப்பருப்பு என்று சொல்லக்கூடிய பைத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் மிளகு, கொஞ்சம் சமையல் எண்ணெய், அதுக்கப்புறம் நெய், சீரகம், தேவையான அளவு உப்பு. இது வந்து மிளகை வந்து நாம் எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு ஸ்பூன் அளவில் வந்து பாதியை வந்து எடுத்து பொடி பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் நாம் வந்து பொங்கலுக்காக குக்கரில் வைக்கும்போது இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக இந்த நெய் ஐட்டம் வச்சுருக்கோம். இப்போ நம்ம செய்முறை விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வந்து தாளிக்கும் போது யூஸ் பண்ணுற கருவேப்பிலை, இது மேலே நாம் போடக்கூடிய இஞ்சி. ஸோ இதெல்லாத்தையும் நம்ம வந்து தயாரித்து ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம வந்து செய்யக்கூடிய அளவுக்கு வந்து ஒன்றுக்கு மூணு மடங்கு தண்ணீரை இது பண்ணுறோம். அப்போ தான் நமக்கு குழசலாக வரும். இதை அளவு வந்து பச்சரிசியை வந்து நாம் ஒரு ஆழாக்கு எடுத்துட்டோம்னா பாசிப்பருப்பு வந்து அரை ஆழாக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு மூணு மடங்கு தண்ணியை வந்து நாம் இப்போது சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இதில் கூட என்னென்ன சேர்க்க போகிறோன்றதை பார்ப்போம். முக்கியமாக வந்து இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மிளகு தூளை வந்து நம்ம இதில் சேர்த்துடுறோம். பாதி தான் வந்து தாளிக்கும் போது நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் இந்த சமையல் எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறோம். ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் இதில் பெருங்காய பொடியை வந்து போடுறோம். கொஞ்சம் பின்னாடி தாளிக்கும் போதும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல கொஞ்சம் பெருங்காய பொடியை இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற உப்பு, தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடுறோம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ அப்படியே குக்கரில் வைக்க போகிறோம். குக்கரில் வந்து மூணுலேருந்து நாலு விசில் வர்ற அளவுக்கு வந்து நம்ம இந்த அரிசியையும் பாசிப்பருப்பையும் கொதிக்க விடுறோம். இப்போ நமக்கு நல்லா அரிசியும் பாசிப்பருப்பும் வெந்து போச்சு. நம்ம வந்து ரெண்டு டைப்பில் நம்ம குக்கரை ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஒரு டைப் வந்து மூணு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு நாம் அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆறு நாலு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணியும் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு செக்ஷன் நாம் இப்போ தாளிக்கிற செக்ஷனுக்கு போக போகிறோம். அதுக்குள்ளேயும் இது நல்லா செட்டிங் ஆகிடும். நம்ம இப்போ தாளிக்க போகிற ஐட்டம்ஸ் வந்து முக்கியமாக நெய்யில் தாளிக்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ தாளிக்கிறதுல வந்து முதல் ஐட்டம் வந்து நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை தாளிக்க போகிறோம். சரி, சூப்பராக பொன் முருவலாக வந்து முந்திரி பருப்பை தாளித்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தபடியாக ஏற்கனவே நம்ம பெருங்காயம் சேர்த்துட்டோம். இருந்தாலும் சந்தேகத்துக்கு சாம்பார்னு இன்னும் கொஞ்சம் பெருங்காயமும் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போது மிளகு மிளகு வந்து ரெண்டாக பிரித்து அதில் பவுடராக வச்சுருந்தோம். பாக்கி இருக்கிற மிளகையும் வந்து நம்ம இப்போது இதில் போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ இந்த மிளகோட நம்ம சீரகமும் சேர்த்து தாளிக்க போகிறோம். பொங்கலுக்கு வந்து ஹைலைட்டே மிளகு சீரகம் தான். அதுதான் முக்கியமாக மணமும் சுவையும் கொடுக்குறது. இந்த தாளிப்பில் வந்து இப்போ நம்ம ரெடியாக பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் போட்டுருவோம்.
இதில் முக்கியமாக வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வந்து கலக்கும்போது சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பு தயாராகி ரெடியாக இருக்குது. அடுத்தபடியாக நம்ம குக்கரை திறந்து அதை நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் இந்த தாளிச்சு இருக்கிற ஐட்டமு, முந்திரி பருப்பு இதை சேர்க்குறோம். மேலே வந்து அப்படியே ட்ரெஸ்ஸிங் மாதிரி நம்ம இஞ்சியும் போட போகிறோம். இப்போது வெந்திருக்கிற ஐட்டம்ஸை பார்க்கணும். இப்போ நல்லா கரண்டியால் சேர்த்து கலர போகிறோம். நல்லா ஒரு சேர வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து நம்ம பொங்கல் நல்லா செட் ஆகிருக்கிறத பார்க்குறோம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சை வந்து மேலே அப்படியே ட்ரெஸ்ஸிங் மாதிரி பச்சையாகவே சேர்க்குறோம். அதை தவிர இந்த தாளித்து கொட்டி வச்சுருக்கிற ஐட்டமையும் வந்து இதில் போட போகிறோம். சூப்பராக பெருமாள் கோயில் பொங்கல் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.